ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, TNTET 2025 notification எப்போது வரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியிலேருந்து டெட் எக்ஸாமுக்கான வினாத்தாள்கள் தயாரிக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதுதான் உண்மை. அந்த ப்ராசஸ் தற்போது போய் கொண்டிருக்கிறது. தற்போது தான் TN set exam வந்தது, அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதில் நிறைய குளறுபடிகளாக இருக்குது. டென்டேட்டிவ் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதில் நிறைய குளறுபடி போயிட்டுருக்கு. அடுத்து வர எக்ஸாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக TNTET எக்ஸாமாக தான் இருக்கும். எப்போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மே அல்லது ஜூன் மாதத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நோட்டிஃபிகேஷன் வந்தால் அடுத்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே தேர்வு வந்துவிடும். அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், படிக்கிறதுக்கான டைம் இருக்காது. ஆல்ரெடி படித்து ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் எக்ஸாம் எழுத முடியும். அதனால் ரெடியாக பி ப்ரிப்பேர்டாக இருங்க. எக்ஸாம் வந்தோடனே படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. எக்ஸாம் வரதான் போகுது, அது என்ன ஒரு மாதம் 2 மாதம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.